பொள்ளாச்சியில் ஈவினிங் காலேஜ். ஆமாங்க, நம்ம பொள்ளாச்சியில் ப்ரொஃபீனா மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் தான் மாலை நேர வகுப்புகள் நடத்தப்பட்டு வருகிறது. மோஸ்ட் ரெஸ்பெக்ட்ஃபுல் கெரியர் அப்படின்னா அது டீச்சிங். முதல்லலாம் டீச்சர் ஆகணும் அப்படின்னா tenth, plus two, degree, so அதுக்கப்புறமா பிஎட்டு, டிடெட்டு இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம டீச்சர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு உள்ளே என்ட்ராக முடியும். பட் இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இந்த மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் முறையில் ஆறு மாதம் ஒரு வருடத்திலேயே நம்மளால் டீச்சர் ஆக முடியும். What is the difference? அதாவது எக்ஸிஸ்டிங் டீச்சர் ட்ரைனிங்க்கும் இப்போ இருக்கிற மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங்க்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங் டீச்சர் ட்ரைனிங்கிறது ஒரு theory orient teacher training. Theory orient means the தியரியாக நிறையா நம்ம படிச்சுட்டு அதுக்கப்புறமா ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறது. பட் இன்னைக்கு இருக்கிற அந்த மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் அப்படிங்கிறது full and full practical way of teaching. So theoretical way of teaching அப்படிங்கிறது existing, practical way of teaching அப்படிங்கிறது இப்போ மாண்டசரி. ஸோ இதில் ப்ராக்டிக்கலாக ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தியரியாக ஜென்ரேட் பண்ணுறது. ஸோ இதுதான் எக்ஸிஸ்டிங்க்கும் இப்போ இருக்கிற மாண்டசரிக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ். ஸோ பேசிக் எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா tenth, plus two, diploma or any degree, so completed or pursuing. So pursuing அப்படிங்கிறதுல இப்போ வந்து நீங்கள் ப்ளஸ் டூ ஆர் டிகிரி வந்து படிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா பேரலாக நம்மளோட ஈவினிங் காலேஜஸில் சேர்ந்து இந்த டியூவல் டிகிரி பண்ணுற மாதிரி டீச்சர் ட்ரைனிங்கையும் கம்ப்ளீட் பண்ணலாம். At the same time plus டூவும் கம்ப்ளீட் பண்ணுவீங்க ஆர் டிகிரியும் கம்ப்ளீட் பண்ணுவீங்க. முடித்த உடனேயுமே ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சராக உண்டான எலிஜிபிலிட்டி உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்து இந்த ஈவினிங் காலேஜ் மூலமாக பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த ஈவினிங் காலேஜஸில் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்டும் ஈவினிங்கில் ஒரு ஃபைவ் டு செவன் அப்படிங்கிற மாதிரி டீச்சர் ட்ரைனிங் டிப்ளமோ கோர்ஸை வந்து சேர்ந்து படிக்கலாம். ஸோ காலேஜ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் one year six month teacher ட்ரைனிங்கில் join பண்ணி கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் முடிக்கிறதுக்கு பதிலாக டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே நீங்கள் இந்த கோர்ஸை முடிச்சிட்டீங்க அப்படின்னா டிகிரி முடித்த உடனே அப்படியே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் சர்டிஃபிகேட்ஸும் உங்களுக்கு வந்துடும், உங்களுடைய டிகிரி சர்டிஃபிகேட்ஸும் வந்துடும். ஸோ அதை வச்சு ஈஸியாக ஜாபுக்கு போகிற மாதிரி பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டென்த்து, ப்ளஸ் டூ, டிகிரி முடித்தவங்க அந்த எஸ்பெஷலி லேடிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கரெக்டான ஒரு ஒர்க்கில் கரெக்டான ஒரு கரியரில் போய் அசோசியேட் ஆகிறதில்ல. ஸோ நிறைய பேர் நிறைய கம்பெனியில் ஹெல்ப்பராக, ஒரு அசிஸ்டண்ட்டாக, இல்லை ஒரு ஆஃபீஸ் அட்மினாக அந்த மாதிரி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு Montessori teacher training six month one year படிச்சுட்டு ஒரு ரெஸ்பெக்ட்ஃபுல் ஜாபான ஒரு டீச்சர் ஜாபுக்கு ஈஸியாக என்ட்ராக முடியும். ஸோ இது ஒரு அட்வான்டேஜ். எங்களோட மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் காலேஜில் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கோர்சஸ் இருக்குது. For example nursery education, primary education, child education, grade level educations, kindergarten educations. So இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் இருக்குது. ஸோ இந்த மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங் முடிச்சுட்டு நம்ம ஒரு கிண்டர் கார்டன் ஸ்கூலு, இல்லை ஒரு நர்சரி ஸ்கூலு, பிரைமரி ஸ்கூலு, இல்லை ஒரு higher secondary grade level education இருக்கிற ஸ்கூலு, ஸோ எந்த ஸ்கூலுக்கு வேணாலும் நம்மளால் ஒரு டீச்சராக ஜாயின் பண்ண முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கோர்சஸ் வந்து உங்களுடைய எலிஜிபிலிட்டிக்கு தகுந்த மாதிரியும் சூஸ் பண்ணி ஒன் இயர் சிக்ஸ் மந்த்தில் படித்தோம் அப்படின்னா எந்த லெவல் ஆஃப் எஜுகேஷன் ஸ்கூலுக்கும் நம்ம ஒரு டீச்சராக நம்மளால் ஒரு அப்பாயின்மெண்ட் ஆக முடியும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி கோர்சஸ் இது. ஸோ இந்த கோர்சஸ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே ஒரு சில எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் நாங்கள் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இதில் என்ன அப்படின்னா ஃப்ரீ கம்ப்யூட்டர் கிளாஸ் ஃபஸ்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு டீச்சர்ஸுக்கும் கம்ப்யூட்டரோட பேசிக்ஸ் தெரியணும். ஸோ அப்போ கம்ப்யூட்டர் பேசிக்ஸ் கிளாஸஸ், அது எம்எஸ் ஆஃபீஸு ப்ளஸ் அந்த இன்டர்நெட்டு, மெயிலு, ப்ளஸ் அந்த டிப்ளமோ இன் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய அந்த கம்ப்யூட்டர் கோர்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். நிறைய அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்க ஆல்ரெடி அவங்க டிகிரி முடிச்சிருப்பாங்க, இல்லை நிறைய படிச்சிருப்பாங்க. பட் மேரேஜுக்கு அப்புறம் அவங்களால எந்த ஒரு கரியரையும் மூவ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். ஸோ ஏன்னா ஃபேமிலியும் மேனேஜ் பண்ணணும், ப்ளஸ் கரியரையும் மேனேஜ் பண்ணணும். ரெண்டையும் மேனேஜ் பண்ணுறதுக்கு மாண்டசரிங்கிறது ஒரு பெஸ்ட்டான ஒரு மெத்தட் அப்படிங்கிறத நான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம மாண்டசரி முடிச்சுட்டு ஒரு ஸ்கூலில் ஒர்க்குக்கு போகிறோம் அப்படின்னா ஒர்க்கிங் ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு மினிமமாக தான் இருக்கும். ஸோ ஈவினிங் அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் மார்னிங் அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த நம்மளுடைய கரியர் அப்படிங்கிறதையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இது. செகண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸஸ். ஸோ அதோட பிளேஸ்மெண்ட் ட்ரைனிங்கும் கொடுத்து எண்ட் ஆஃப் the கோர்சஸில் பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ், அதாவது பிளேஸ்மெண்ட் சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரியும் பண்ணுறோம். ஸோ இந்த Montessori courses one year six month முடிச்சுட்டு வெளியில் போகும்போது ஒரு டீச்சராக வெளியில் போகிறதுக்கு உண்டான எல்லா சப்போர்ட்டும் Profenaa Montessori Institute of Technical Education, Profenaa teacher training college வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கு. எங்கெங்கெல்லாம் எங்களுடைய லொக்கேஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸ் வந்து பொள்ளாச்சி டி கோட்டாம்பட்டி, ஸோ ராஜராஜேஸ்வரி நகர், லதாங்கி ஸ்கூலுக்கு நேர் ஆப்போசிட்டில் இருக்குங்க. ஸோ இதோட அட்மிஷன் சென்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு எங்களோடது கோயம்புத்தூரில் செட்டி ஸ்ட்ரீட், அதாவது செல்வபுரம் உக்கடம் பக்கத்துலங்க. ஸோ அங்கே எங்களோட அட்மிஷன் சென்டர்ஸ் இருக்குது. அதே மாதிரி திண்டுக்கல், உடுமலைப்பேட்டை, கிணத்துக்கடவு, ஸோ இந்த இடத்துலையும் எங்களுடைய அட்மிஷன் சென்டர்ஸ் வந்து நடத்திட்டு இருக்கிறோம். ஸோ இங்கே எல்லா இடத்துலையும் ஆன்லைன் மூலமாகவும் ஆஃப்லைன் மூலமாகவும் நீங்கள் கிளாஸஸ் வந்து பார்த்துக்கலாம். பட் ஆன்லைனில் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ப்ராக்டிக்கல் வகுப்புகளுக்கு மட்டும் இங்கே ஹெட் ஆஃபீஸ்க்கு ஆஃப்லைனில் வந்து அந்த ப்ராக்டிகல்ஸ் மட்டும் பண்ணி பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும். மற்றபடி ஆன்லைன் கிளாஸஸும் அவைலபிள், ஆஃப்லைன் கிளாஸஸும் அவைலபிள். ஸோ இப்போ ஈவினிங் காலேஜஸ்லையும் இப்போ அட்மிஷன்ஸ் போயிட்டு இருக்கு. ஈவினிங் காலேஜஸ் அப்படிங்கிறப்ப நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. டிகிரி முடிச்சுட்டு நான் வந்து அடுத்து டீச்சர் ட்ரைனிங் படிக்கிறத விட டிகிரி படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே நான் டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸ் முடிச்சிட்டோம்னா நான் முடிச்ச உடனே டீச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் ஈவினிங் காலேஜ்லையும் இப்போ ஜாயின் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ஒரு பெஸ்ட் மாண்டசரி டீச்சர் ஆகணும்னா ப்ரொஃபினா மாண்டசரி டீச்சர் ட்ரைனிங்கை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். Thank you.